தென்னாருடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து தன்னை புனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் ஜடமே பனிதரும் திங்களும் பாம்பும் பகிர்தையும் படித்த புனிதரும் என் புத்தி என்னாலும் பொருந்துகவே. முந்தி உதித்தவா வருக, சந்திக்க முதல்வா வருக, முக்கண் உடையவா வருக, முக்தி அளிப்பவா வருக, மூவுலகம் காப்பவா வருக, பாபவினை தீர்க்கவா வருக, நடக்கும் காரியமும் நலம்பெற வருக, நடனமிட்டு நர்த்தனம் ஆடி வருக, இது கையுடன் ஐயா வருக, எங்கள் மனக்குறை தீர்க்க வந்தருள்க வந்தருள்கவே, பங்கமெல்லாம் வாழ்வுதர வந்தருள்க வந்தருள்கவே. உலகம் சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த எண்ணம் ஒளிவர வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக மக்கள் இன்புற்று நோயில்லாமல் வாழ வேண்டும் சொல்லி நம்மளை இந்த நேரத்திலே இன்றைக்கு ஒரு பொன்னான நாள் சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானத்திலே அடியனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஒரு பொன்னான நாள். அடியேன் இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து அஷ்டபைரவர் கோவில் கட்டிகிட்டு இருக்கோம். ஈசா யாராவது கேள்வி தெரியுமா? ஈசாங்கிறது கோயம்புத்தூரில் ஈசான்னு சொன்னீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்தாபன கோவில். அதுக்கு அதுக்கு அருகில் ஒரு அஷ்டபைரவர் கோவில். காசியில் எப்படி இருக்கின்றதோ அதே போல் இங்கே அஷ்டபைரவர் கொங்கு காசியாக கோயம்புத்தூரில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட அடியேன் இந்த சுப்பிரமணிய கோவிலுக்கு இறைவன் அழைத்தது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நாம் எல்லா போய் சொல்ல எல்லா இடத்துக்கும் சொல்ல என்னென்னா, எத்தனையோ கோவில் குளங்கள் இருந்தாலும் நம்முடைய பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது. மனதில் அவ்வளோ வேதனைகளும் அவ்வளோ துன்பங்களும் துயரங்களும் பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். எத்தனை செல்வாக்காக இருந்தாலும் மனதில் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இது எதனால் நடக்கிறது? நிம்மதியை போய் கடையில் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அந்த நிம்மதி எங்கிட்டு இருக்குது? நம்ம உள்ளத்தில் இருக்க. உள்ளம் பெருங்கோவில் உணரும்பாளையம் வள்ளல் பிராமணருக்கு வாய் கோபுரவாசல் என்று சொல்லக்கூடிய இறைவன் நம்ம உள்ளத்தில் இருக்கான். நம்ம உள்ளத்தில் யாருமே பேசுறதில்லை. எத்தனை பேர் இறைவனை உட்கார்ந்து எல்லாம் வழிபாடு செஞ்சோம், இறைவனை பிரார்த்தனை பண்ணி பாடணும். நம்ம உள்ளத்தில் ஒரு நிமிஷம் யாராவது பேசுறீங்களா? நம்ம வீட்டில் உட்காந்து பேசியிருக்கோமா? பேசுறதில்லை.
பேசி பாருங்க, இறைவன் வந்து நம்மகிட்ட பேசுவார். நம்ம ஒரு கோவில் கோவிலாக போகிறோம், எங்கே நிம்மதி கிடைக்கும், இறை ஆற்றல் எங்கே கிடைக்கும்னு. ஏன்னா இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல மரியாதை இல்லை, பெரியவங்களை மதிக்கிறது இல்லை, குழந்தைங்க நம்ம சொன்ன பேர் கேட்கறது இல்லை. இப்படியெல்லாம் ஒரு காலங்கள் ஆகி கொண்டு இருக்கின்றது. இந்த நேரத்தில் நான் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் அன்புள்ள மனிதர்கள், இறைவன் யாரும் தப்பாக பிறக்க வைக்கவில்லை. எல்லாரும் ஒரு தாயின் கருவிலிருந்து வந்திருக்கின்றோம். ஒரு தாய் எப்படி உயிரை மேலே போய் மறுபடியும் பிறக்கிறார். தாய் பெண்ணாக பிறக்கிறது பாவம்னு சொல்லுவாங்க. பெண்ணாக பிறக்கிறது போதுன்ற சுவாமி, நீ பெண்ணு ஜென்மமே பிறக்கக்கூடாதுன்னு. ஆனால் நான் சொல்கிறேன் என்னென்னா, பெண்ணாக பிறக்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அவள் கஷ்டப்பட்டாலும் காலை எழுந்திரிச்சு அந்த ஒரு ரொட்டீனாக எல்லா வேலையும் செய்கிறோம், சமையல் பண்ணுறோம், துவைக்கிறோம், பல பிரச்சனை எங்கள் இல்லத்தில் பல வேலை நடந்துகிட்டு இருக்கு. அவங்க யாருன்னா தாய். இந்தியாவில் பார்த்து நிறைய பேர் என்ன பேர் வச்சுருக்கிறாங்க? கங்கை மாதா தாய் பேர் வச்சுருக்காங்க இல்லை? இது என்னது? பூமி, பூமி மாதா, கோ மாதா, நம்ம பெற்ற தாய், பாரதமா. இப்படி அஞ்சு தாய். எல்லா பேரும் என்ன வச்சுருக்காங்க? தாய்க்கு தான் அந்த பேர் வச்சுருக்காங்க. நதிக்கும் அதே பேர், கங்கா, யமுனா, சரஸ்வதி. யார்? பெண்ணுடைய பேர். நதிக்கும் இறைவனாக அந்த பேர் வைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தாயை மதிக்கணும். பெண்ணை மதிக்கணும்னு சொல்கிறது பாவம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ரூபமாக விளங்கு. நம்ம எத்தனை வழிபாடு செய்தாலும் நம்ம உள்ளத்தில் பேசி பாருங்க, நம்ம மனசு பேச வருது, நம்ம யாருக்கும் பேச மாட்டேங்கிறோம். அவ்வளோ பிரச்சனை முழுக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். தொழில், வியாபாரம், நிம்மதி என்ன இருக்குது? டெய்லி நடக்குது. போகிற சம்பாதிக்க தூங்குறோம், மறுபடியும் சம்பாதிக்க சாப்பிட்றோம், தூங்குறோம், இப்படி தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. நிம்மதிங்கிறது யாரும் சொல்ல முடியாது, அப்படி இருக்குது. எல்லாத்துக்கும் டென்ஷன். படிக்க வைக்கிறோம், படிக்க வச்சோம் வேலைக்கு போக வைக்கிறோம், வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இது ஒரு வாழ்க்கை ரன்னிங்காக ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. அதுதான் உள்ளம் பெருங்கோவில் ஊரரும்பாளையம் வள்ளல் வராணத்து வாய் கோபுரன் வாசல் தெல்ல தெளிந்தார் சிவன் சிவலிங்கம் சொல்லக்கூடியது. அடியன் ஏழு வயசுல ஊமையாக பிறந்தேன். இறைவனோட கருணையினால பேச வச்சாங்க. அப்படி இறைவனே பூசலார் சுவாமி, பூசலார் சுவாமிக்கு வந்து எப்படி உள்ளத்திலே கோவில் கட்டினாரோ அதே போல் நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. உங்கள் மன ரீதியாக உங்கள் பிரச்சனை தீரும். அடியன் சந்தி குரு சந்திக்கிற சாதாரண விஷயம் இல்லை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகை என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறோம். நான் அங்கேருந்து இங்கே உங்களை பார்க்கறதுக்கு வந்த மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி. ஆ திடீர்னு தான் வந்து உள்ளே போய் சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் பண்ணலான்னு அம்மா வாங்கன்னு கூப்பிட்றாங்க. சரஸ்வதி அதான் தாய் உள்ளமாக கூப்பிட்றாங்க. அந்த தாய் உள்ள அன்போடு உங்களுக்கு ஆசீர்வாதம். இன்னையோட உங்களுக்கு இருக்கிற மன குறைகள், மனப்பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து என்னென்ன வாழ்க்கையில் தேவை வேணுமோ தேவைப்படுகின்றோம் அந்த சுப்பிரமணியன் பேரொரு கருணையினால உங்கள் பெற்ற தாய் தந்த ஆசீர்வாதத்தோட குலதெய்வ அருளோட இங்கே வந்திருக்க அடியார் பெருமக்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணுகின்றோம். வான்முகி வளாது வைக, வலிவலம் சுரக்க மன்னன் கோன்முகை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ நான்மறை அரங்க ஓங்க, நத்தமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்க வேண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். அன்பே ஆனந்தமாகட்டும்.